நாளை நமதே, இனி நாளை நமதே, வேளை இனிதே.
திருவாரூருக்கு என் வணக்கங்கள். ஊரெங்கிலும் நாடெங்கிலும் குப்பை நிறைய இருக்கிறது, குடிநீர் கிடையாது. இது உங்களுக்கு மட்டும்தான் பிரச்சனைன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. தமிழகத்தில் எங்கு போனாலும் இப்படி குப்பை, அது அந்த குப்பை எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்றேன், அவங்கள யாரையும் தனியா குறிப்பிட்டு சொல்லல. எல்லா குப்பையும் அகற்ற வேண்டும். ஏழைக்கு உதவாத இந்த அரசாங்கங்கள் அகன்றே தீரும், அல்லையே இல்லையே இல்லையே கவிழும். ஒன்று நீங்கள் கவிழ்த்துவீர்கள், இல்லை அவங்களுக்கே தலை தெரியாம நடந்து கவிழ்ந்து போயிடுவாங்க. சட்டமன்றத்திற்கு விவசாயி அருண், பாராளுமன்றத்திற்கு நீதிபதி ஐயா குருவையா அவர்கள். நீங்க நிக்கலையே அப்படின்னாங்க. ஐயா முப்பத்தொன்பது இடத்துல நான் தாங்க நிக்கிறேன், அதனால எல்லா இடத்துக்கும் நான் போய் ஆகணும், அதனாலேயே நான் நிக்கல. நானும் ராகுல் காந்தி ஐயா மாதிரி இங்கே ஒரு இடத்துல அங்க ஒரு இடத்துல நின்று ஜெயிச்சிருக்கலாம். அவர் ஜெயிக்கிறாரா பார்ப்போம், அது அப்புறம். அவர் ரெண்டு ரெண்டு இடத்துல ஜெ ஜெயிச்சுட்டு அப்புறம் ஒரு இடம் எனக்கு வேணாங்க அங்கேயே போறேங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? நான் அதை செய்யக்கூடாது என்று நினைக்கிறேன். எல்லா விதத்திலும் அரசியலில் மாறுபடுவது மட்டுமல்ல, மேம்படுகிறது Makkal Needhi Maiam. அதை நீங்க கவனிச்சுக்கிட்டே வருவீங்க. கரை வேட்டி காம்ப்ளெக்ஸ் எல்லாம் முடிஞ்சு போச்சு. அது இங்க என்ன வேட்டி வேணாலும் கட்டி நாங்க வெக்கப்படுற அளவுக்கு ஆகி போச்சு. இப்ப எங்களுக்கும் வேட்டி கட்ட ஆசை தான், ஆனா அது மாதிரி நினைச்சிருவாங்களோன்னு பயந்துக்கிட்டு வேட்டி கட்டுற நல்ல ஆளுகளும் வேற மாதிரி ட்ரெஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்ப மறுபடியும் வேட்டிக்கு மரியாதையை வாங்கி தர வேண்டியது மக்கள் நீதி மய்யமா தான் இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டியதை பதினெட்டாம் தேதி செய்து காட்டுங்கள். செய்தீர்களே ஆனால் நாளை நமதே.